சாதனை படைத்த நம்முடைய சாதனையாளர், நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் மாண்புமிகு அண்ணன் செல்லூர் கே ராஜு அவர்கள் இப்போது பேசுவார்.
இப்ப நம்ம எல்லாம் அதிகமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, யாரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்? யாரம்மா? அந்நியாரை எதிர்பார்க்கிறோம். அவங்க இப்ப பேசிட்டாங்க, காலை உணவு அருந்திட்டு இருக்காங்க, வந்துட போறாங்க. அதுக்கு முன்னால நான் பேசிக்கிறேன். வந்தோன்னா நம்ம வேட்பாளரும் நம்ம அந்நியாரும் பேசினா சிறப்பா இருக்குன்றதுனால, ஏன்னா நீங்க எல்லாம் வெயில இருக்கும்போது நாங்க மட்டும் ஓரத்துல உட்கார்ந்துருந்தா நல்லா இருக்காது. என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? இங்க பாரு சொகுசா இருக்காங்க. ஏன்னா நம்மளை மட்டும் வெயில நிப்பாட்டி இவங்க மட்டும் சொகுசா நல்லா உட்காந்துருக்காங்க. மாவட்ட செயலாளர் கூட ஒரு பத்து இருபது பேர் அவங்க கைபாலம்லாம் உட்காந்துக்கிட்டாங்க, நம்மளை மட்டும் வெயில உட்கார வச்சுட்டாங்கன்னு சொல்லுவீங்க. அதோட உங்களோடு சேர்ந்து நாங்களும் தான் வெயில்ல இருக்கோம். அதனால இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நம்ம நிறைவான பிரச்சாரம் இப்ப மதுரை மாநகர்ல இன்னைக்கு நிறைவான பிரச்சாரத்துக்கு வந்திருக்கோம். இது ஒட்டுமொத்தமா நம்ம எடுக்கிற பிரச்சாரம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, தேர்தல் பணி குழு சார்பாக இந்த வாக்கு சேகரிக்கின்ற பணியை இன்னைக்கு காலையில அந்நியாரோடு நிறைவு பண்றோம். அது மட்டும் இல்ல, இப்ப ஆனா நீங்க ஒரு மணி ரெண்டு மணிலிருந்து வாக்கு கேட்கலாம், ஆறு மணி வரைக்கும் வாக்கு கேட்கலாம். எத்தனை மணி இருந்து நல்லா சொல்லுங்கப்பா, ஆறு மணி வரைக்கும் வாக்கு கேட்கலாம். நீங்க போயிட்டு நல்லா குளிச்சு சாப்பிட்டு மதியானம் ரெண்டு மூணு மணிக்கு மேல அந்தந்த வார்டுல வாக்கு கேட்டு போகணும். போவீங்களா? என்ன போவீங்களாமா? போகணும். ஏன்னா நம்ம எதிரிகள் பொய்ய சொல்லியே ஆட்சிக்கு வரணும், பொய்ய சொல்லியே சீட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், இந்த நேரத்துல நம்ம விழித்துக் கொள்ளலைன்னா நம்மளை போட்டு தாக்கிடுவாங்க. அதனால இந்த நிறைவான பிரச்சாரத்தை மேற்கு ஐந்தாம் பகுதி கழகத்துல இந்த அருமையான திடல்ல மிக சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. இங்கே இந்த நல்ல நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மாநகர மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர், மதுரை மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர், மாமன்ற உறுப்பினர் சகோதரர் சோலை ராஜா அவர்களே, இந்த வட்டத்துடைய மாமன்ற உறுப்பினர் தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வட்டத்தினுடைய செயலாளர் சாலை ரத்னம் அவர்களே, காளவாசல் பாண்டி அவர்களே, தம்பி சிவபாண்டியன் அவர்களே, மூவேந்திரன் அவர்களே, தம்பி அன்பு சகோதரி துர்கா ஜெயராமன் அவர்களே, அன்பிற்கினிய சோழ இளவரசன் அவர்களே, மற்றும் இந்த பகுதியுடைய கழக நிர்வாகிகளே, தோழமை கட்சி நிர்வாகிகளே, பகுதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பகுதி செயலாளர் மாரியப்பன் அவர்களே, வட்டச் செயலாளர் யாருங்க கே சி நீங்க உங்களது மட்டும் கொடுத்தீங்க, தம்பி ரவிக்குமார் அவர்களே, அன்பான இந்த வாக்கு சேகரிக்கின்ற பணியில் நிறைவான பணியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமையினன் நம்முடைய மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் செய்தி தொடர்பாளர் அண்ணாதுரை அவர்களே, நம்முடைய தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள் அருமை தம்பி அனைத்துறை எம்ஜிஆர் மன்றத்துடைய துணைச் செயலாளர் எம் எஸ் பாண்டியன் அவர்களே, பேரவையுடைய மாநில செயலாளர் இணைச் செயலாளர் முகில் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்க மேற்கு தொகுதியுடைய பொறுப்பாளர்கள் அன்பிற்கினிய அருமை தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்களே, திரவியம் அவர்களே, அன்பிற்கினிய யாரா வேற அன்பான இந்த பணியுடைய கழகத்துடைய நீதி அவர்களே, ஏ பி ஆர் செல்வகுமார் அவர்களே, அன்பிற்கினிய பகுதி பி கே கருமசாமி அவர்களே, முத்துவேல் அவர்களே, எஸ் எம் சி ரவி அவர்களே, சித்தன் அவர்களே, அன்பிற்கினிய தங்கப்பாண்டி முருகேசன் அவர்களே மற்றும் பரவ ராஜா அவர்களே, தமிழ்ச்செல்வன் சொல்லியாச்சு அவர்களே, இவர்களே, வந்திருக்க மாநகரில் வந்திருக்க அத்தனை நண்பர்களையும் வரவேற்று தொழிற்சங்கத்தின் சார்பாக வரவேற்பு கொடுத்திருக்க உங்களுக்கும் நன்றி தெரிவித்து, பெருந்திரளாக வருகின்றிருக்கின்ற தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்து, இன்றைக்கு நாம் வந்து நம்முடைய கழகத்துடைய அவைத்தலைவர் உங்கள்கிட்ட எல்லாம் பேசினார். அந்த இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் மத்திய ஆளுகிற பாரதிய ஜனதாவும் எந்த அளவுக்கு பொய் சொல்றாங்க, மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்றதெல்லாம் எடுத்து சொன்னார்கள். எனவே நீங்க அதெல்லாம் உள்வாங்கிக்கணும். ஆனா உங்களுக்கு தெரியும், மூணு ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன விலைவாசி வித்தது, இன்னைக்கு ஒரு விலைவாசி என்ன, குடும்பத்துக்கு எவ்வளவு செலவாகுது, இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் சலுகை பண்ணியிருக்கேன்னு விளம்பரம் போட்டிருக்காரு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழ்நாட்டுடைய இந்திய கூட்டணியுடைய தலைவர், திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின். நான் கேட்கிறேன், உங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் மிச்சமாகுதாமா? ஏமா தாய்மார்கள் தானே தெரியும், நீங்க தானே வீட்டுல எல்லாம் பாக்குறீங்க. நீங்க வந்துப்பா ஏ முகேந்திரன், நீ இருப்பா, பெண்கள் சொல்லட்டும். ஏமா ஐயாயிரம் ரூபாய் மிச்சம் ஆகுதா? என்னம்மா என்னம்மா உங்களுக்கு எல்லாம் மிச்சம் ஆகுதோ? பேசாம ஓ, ஒருவேளை நமக்கு இல்லாம அது இந்திய கூட்டணி இருக்கவங்க மட்டும் மிச்சப்படுத்துறாரோ? விளம்பரம் கேவல வெக்கம் இல்லாம எப்படி எல்லாம் போய் பேசுறாங்க பாருங்க. எப்படி எல்லாம் விளம்பரம் போட்டு மக்களை ஏமாற்றி விளம்பரத்தினாலேயே படத்தை ஓட்டிடலாம்னு நினைக்கிறாங்க. இதுக்கு சில சேனல்களை விலைக்கு வாங்கி இந்த கருத்து கணிப்புன்ற திணிப்புல கருத்தை திணிப்பை செஞ்சு எனக்கு மக்களுடைய மனநிலை மாற்றலாமா என்றெல்லாம் பார்க்கிறாங்க. ஆனால் மக்கள் இன்றைக்கு விழித்துக் கொண்டார்கள். விழித்துக் கொண்டீங்களா இல்லையாமா? ஏமா விழித்துக் கொண்டீங்களா இல்லையா? நம்ம இந்த தேர்தலில் மீண்டும் இந்திய கூட்டணிக்கு வாக்களிப்பீங்கன்னா அந்த ஆண்டவனே நினைத்தாலும் சரி, மதுரையில இருக்கிற அங்கயற்கண்ணி மீனாட்சி சுந்தரேஸ்வரனே நினைத்தாலும் சரி, உங்களை காப்பாற்றவே முடியாதப்பா.
விலைவாசியெல்லாம் ஏற்றிடுவாங்க. இன்னைக்கு மின் கட்டணம் வர ஜூன் மாசம் ஆறு சதவீதம் இன்னும் கூட போகுது, டெபாசிட் கூட போகுது, எல்லா இதுவுமே வரியை ஏற்றிடுவாங்க. மக்கள் எங்க பக்கம் அப்படின்னு சொல்லி அதை ஓட்டிடுவாங்க, பணத்தை ஓட்டிடுவாங்க, கொடுக்கிற பணத்தை நிறுத்திடுவாங்க. இன்னைக்கு பார்த்தா விளம்பரத்தை பார்த்த உடனே எரிச்சல் எரிச்சலா வந்தது. ஆனா உண்மையிலே எனக்கு தான் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல. நீங்க எல்லாம் சந்தோஷமா உண்மையிலே திமுக ஆட்சியில எல்லாருக்கும் மிச்சப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். மிச்சப்படுத்துறாங்களாமா? இந்த மாதிரி எதுவுமே செய்யல. இப்ப அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இன்னைக்கு எங்களோட இணைஞ்சிருக்காங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இணைஞ்சிருக்காங்க. Social Democratic Party of India S D P I இணைஞ்சிருக்காங்க. புதிய தமிழகம் இணைஞ்சிருக்காங்க. மருது சேனை இணைஞ்சிருக்காங்க. பதினோரு அமைப்புகள் இன்னைக்கு புதிய தமிழகம், புதிய பாரதம் அதுவும் இணைந்தது. இப்படி அத்தனை கட்சிகளும் இன்றைக்கு இணைந்து இன்றைக்கு மக்களை உங்களை சந்திக்கிறோம். நியாயத்தின் வகையை நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கான திட்டங்களை இந்த அரசு செய்யல, கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றல, பேருக்காக பாதி பாதியாக செஞ்சு இந்த மக்களை இனம் பிரித்து பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கோம். அதை சொல்ற கூட்டணி தான் உறக்க சொல்லிட, நாடு வளமையாக இருக்கணும், tamilnadu வளமையாக இருக்கணும், தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே எண்ணம் கூடிய கட்சிகள் தான் இங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியிலே இருக்கிறார்கள். பாருங்க, வருண பகவானே நமக்காக இடம் கொடுத்திருக்காரு பாருங்க. வெயில வெயிலே மறைச்சிருச்சு, மேகம் மறைச்சிருச்சு இல்லம்மா, நல்லா இருக்கு பாருங்க. அதனால இன்னைக்கு நான் சொல்றது உண்மைன்றது வருண பகவானே சொல்ற மாதிரி இருக்கு. எப்பா நீ உண்மையை தப்பா பேசுறேன்னு சொல்றாங்க. சாட்சாத் இப்ப திருவிழா சித்திரை திருவிழா நடக்குது. அந்த சுந்தரராஜ பெருமானும் அந்த நம்ம மீனாட்சியையும் இரவு பகலா, மீனாட்சின்ற பேர் எதுக்கு தெரியுமா? எதுக்கு வந்து தெரியுமா? மீன் தூங்காம கண்ணை மூடவே மூடாதான், மூடாம அது வாழ்க்கையை ஓட்டியது எவ்வளவு காலம் வந்தாலும். அது மாதிரி நம்ம அங்கைக்கனி மீனாட்சிக்கு அந்த மீன் வடிவமான மதுரை மக்களை இரவு பகலாக விழித்துக் கொண்டு காக்கிறார், விழித்துக் கொண்டு பாதுகாப்பு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்ற ஐதீகம் தான் அந்த. அது ஒரு வரி. அது மாதிரி அந்த திருவிழா நடக்குது. அந்த அடிப்படையில நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, இன்னைக்கு நம்முடைய கூட்டணி எங்க கொள்கையை சொன்னோம், அவங்களுடைய கொள்கை நிலையான கொள்கை உண்டா இந்தியா கூட்டணியில?
இன்னொருத்தரை பத்தி நான் பேசவே வேண்டாம். இன்னொரு கட்சியை நான் சொல்லவே மாட்டேன். அது கட்சியே இல்லை, அது ஒரு மதவாத இயக்கம். அதனால அதை பற்றி நான் அப்புறம் சொல்றேன் அவங்க யாருன்றது. இப்ப என்னன்னா, இந்திய கூட்டணியில இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் ஒரே தலைவரை கும்பிடாதீங்க. இந்திய கூட்டணிக்கு இருக்கிற கொள்கையெல்லாம் ஒரே கொள்கையா இன்னைக்கு கேரளா வாழ்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ராகுல் காந்தியை பிரதமராக ஏற்றுக்கொள்கிறாங்களா? ராகுல் காந்தியை தோற்கடிக்கணும்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி மாதிரி மோசமான ஆள் வந்தான்னா இந்தியா நாசமாயிரும் சொல்றாங்க. அதே காங்கிரஸ்காரங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வந்து இங்க காங்கிரஸ் ஆதரிக்க கம்யூனிஸ்ட் இதாக கேவலம் ரெண்டு ரெண்டு சீட்டுக்காக கம்யூனிஸ்டுக்காரங்க இன்னைக்கு இந்த மூணு ஆண்டுகள்ல நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற தோழர்கள், இங்க இருக்கிற அலுவலகத்தில் இருக்கிற தோழர்களை கூட நான் கேட்கிறேன், உங்க மனச்சாட்சியை கொண்டு சொல்லுங்க தோழர்களே, சொல்லுங்கப்பா, எதுக்காக இந்த நாட்டுல எவ்வளவு மோசமான கள்ளச்சாராய சாவு கண்டிச்சீங்களா? வேங்கைவயலில் மோசமான ஆதி திராவிடர்கள் பழங்குடி பட்டியலின மக்கள் வாழ்கிற அந்த பகுதியில, அந்த கிராமத்துல உயர்மட்ட தொட்டியில நரகரை கலக்கியவர்களை இதுவரை இந்த அரசாங்கம் கைது செய்திருக்கிறதா? அதுக்காக போராடினீங்களா? எத்தனை அசம்பாவிதங்கள், இளம்பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்களே, போராடினீங்களா? இன்னைக்கு எட்டு மணி நேர வேலையை பன்னிரண்டு மணி நேரம் என்று இன்னைக்கு உயர்த்தி இருக்கின்ற கையாளாத கலைஞர் ஸ்டாலினுடைய ஆட்சியை நீங்க நீங்க கண்டிச்சீங்களா? போராட்டம் பண்ணீங்களா? எங்கே போச்சு உங்க போராட்ட குணம்? எங்கேயும் இல்லையே. என்ன நீ கம்யூனிஸ்ட் ஏன் பேர் வச்சிருக்க? உனக்கு இருக்கிற அருவா சுத்திய சிவப்பு, நீ எத்தனை நாள் ஏமாற்ற போறீங்க? முன்னாலே கம்யூனிஸ்ட் வேட்பாளர் நாங்க கூட்டிட்டு போய் ஓட்டு கேட்போம், ஆராய்ச்சி எடுத்து கையில காசு கொடுப்பாங்க. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வேட்பாளர் பணம் கொடுக்கிறார், இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எப்படி அளவுக்கு கார்பரேட் கம்பெனியா கம்யூனிஸ்ட் மாறிடுச்சு பாருங்க. நான் கேட்கிறேன், இதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினருடைய இல்லத்துல அவருடைய மன மகனுடைய மகனும் மருமகனும் ஒரு பதினேழு வயது பெண்ணை ஆசை வார்த்தை காட்டி சாந்தி என்ற சாந்தி என்ற பெண்ணிடத்திலிருந்து இடம் பிரித்து, உங்க மகனை நாங்க டாக்டருக்கு படிக்க வைக்கிறோம், வாங்க உங்க பொண்ணை எங்கிட்ட அனுப்பிச்சு விடுங்க, சும்மா இருக்கிற நேரத்துல எனக்கு பாதுகாப்பா இருக்கட்டும், எங்க வீட்டுக்காரர் வெளியே போயிடுவாரு அப்படின்னு சொல்லி அழைத்து எவ்வளவு சூடு வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாத இடத்தெல்லாம் சூடு வச்சாங்களே. நான் கேட்கிறேன், இதை எதிர்த்து போராடுறீங்களா? இதே எதிர்த்து குரல் கொடுத்தீங்களா? எதை செய்தீர்கள்? தமிழ்நாட்டில் விலைவாசி எவ்வளவு ஏறி இருக்கு? ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு என்ன பத்து ரூபா குறைஞ்சிருச்சாமா? குறைஞ்சிருச்சா? என்ன விலை குறைஞ்சிருச்சா? பருப்பு விலை குறைஞ்சிருச்சா? என்னமா குறைஞ்சிச்சா குறையலையா? என்னமா குறைஞ்ச மாதிரி கம்யூனிஸ்ட்காரங்களா கம்யூனிஸ்ட்காரங்களா இங்க பாலாறும் தேனாரும் ஓடுதுன்றாங்க தமிழ்நாட்டுல. பாலாறும் தேனாருமா ஓடுது, சாக்கடை தான் ஓடுது. இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டேன்னு சொல்லி உயர்த்திருக்காங்க, அதை எதிர்த்து குரல் கொடுத்தீங்களா? வீட்டு வரியை எதிர்த்து குரல் கொடுத்தீங்களா? சாக்கடை வரி போட்டாங்களே குரல் கொடுத்தீங்களா? பாப்பாக்கள் குழந்தைகள் குடிக்கிற பாலுக்கு விலையை உயர்த்தினாங்களே, அதை எதிர்த்து போராடுவீங்களா? என்ன செஞ்சீங்க? எதுக்கு உங்களுக்கு கட்சி? எதுக்கு உங்களுக்கு கொள்கை? எதுக்குடா? எதுக்கு உண்டியல் கொடுக்கிறவங்க மறந்து போச்சு உங்களுக்கு. ஒவ்வொரு தடவையும் திமுக காரங்கிட்ட காசு வாங்கிட்டு தேர்தலில் நின்று ரெண்டு ரெண்டு சீட்டை வாங்கி நிப்பாட்டி நீங்க போய் நாடாளுமன்றத்தில் என்ன கிழிச்சிங்க? உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன பேசினாரு? மதுரை வளர்ச்சிக்காக என்ன குரல் கொடுத்தாரு? நாங்க கொண்டு வந்த கீழடியில போய் நீங்க போட்ட போஸ்ட் கொடுக்குறீங்களே, மான ரோஷம் வெக்கம் எதுவுமே இல்லையே. நீ என்ன செஞ்ச? மதுரையினுடைய வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்த. சரி, இந்த எய்ம்ஸ் மலைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு நம்ம வெங்கடேஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சாரு? எங்கே போய் குரல் கொடுத்தாரு? நாடாளுமன்றத்தில் கவன ஈர்ப்பு கொண்டு வந்து தாராள் பண்ணாரா? என்ன செஞ்ச? எதுவுமே செய்யல. திமுக சொன்னதுக்கு மாறாக நூறு ரூபாய் கேஸ் மானியம் கொடுப்போம் கொடுத்தாங்க. சொன்னாங்களா இல்லையம்மா? சொன்னாங்களா? ஏமா நூறு ரூபாய் கொடுப்போம் சொன்னாங்களா? சொல்லையா? கொடுத்தாங்களா? கொடுத்தாங்களாமா? கொடுக்க. இப்ப ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் கொடுப்பாங்களா? ஒரு சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி நாலு ரூபாய் டீசல், மூன்று ரூபா பெட்ரோல் குறைப்போம். குறைச்சாங்களா? மூன்று ரூபாய் மட்டும் பெட்ரோலுக்கு மட்டும் குறைச்சிட்டு மற்ற எதையும் செய்யல. இன்னைக்கு பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்களாம், அறுபது ரூபாய்க்கு டீசல் கொடுப்பாங்க. என்னடா பேசுறீங்க? கேப்பையில நெய் வருதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்கடா போச்சுன்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரி எல்லாம் விளம்பரம் பண்றாங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் அனைத்து குடும்பத்தாருக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு கோடியே பதினஞ்சு குடும்ப அட்டைகளுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னீங்க, கொடுத்தீங்களா? எங்க அம்மா கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் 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 வழங்குற திட்டத்தை நிறுத்திட்டீங்க. ஏழை பிள்ளையை நல்லா உயர் படிப்பு படிக்கணுன்றதுக்காக கொண்டு வந்த மடிக்கணினி திட்டத்தை நிறுத்திட்டீங்க.
மாணவர் மகளிருக்கெல்லாம் இருசக்கர வாகனம் கொடுக்கிற திட்டத்தையும் நிறுத்திட்டீங்க. அம்மா மினி கிளினிக்கையும் நிறுத்திட்டீங்க. அம்மா பரிசு பெட்டகத்தையும் நிறுத்திட்டீங்க. எந்த திட்டத்தையும் இந்த அரசாங்கம் எனக்கு எல்லா திட்டத்துக்கும் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் ஊடு ஊடா கண்டுட்டு இன்னைக்கு இந்த ஆட்சியில எதையே சொல்கிறாங்க. எனக்கு ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச எங்க அம்மா எனக்கு ஒரு பவுன் ஐம்பத்தஞ்சு ரூபாங்க, ஒரு கிராம் ஒரு கிராம் ஐம்பத்தஞ்சு ரூபா. எட்டு பவுன் கொடு, எட்டு கிராம் கொடுத்தாங்க. எட்டு எட்டு கிராம்னா என்ன ஆச்சு? ரெண்டு கோடியே இருபதாயிரம் ரூபாய், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆச்சு. ஆனா இன்னைக்கு இவங்க என்ன கொடுக்குறாங்க? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி எத்தனை மாணவர்கள் கொடுக்குறாங்க? அது மூணு வருஷம் தான், முப்பத்தாறு மாசம். அது முப்பது மாசம் தான் கல்லூரி. முப்பது முப்பது முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பேன். நாங்க கொடுத்த எவ்வளவு கொடுத்தோம்? ஒரு மடிக்கணி எவ்வளவு? இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் குறைஞ்சபட்சம் மொத்தமா வாங்கும்போது. பிள்ளைய வாங்கினா நாற்பதாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய். ஒரு குடும்பத்துல ரெண்டு பிள்ளை இருக்குன்னா எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க முடியுமா? ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்க முடியுமா? அதை இலவசமா கொடுத்தோம். நீங்க கொடுத்தீங்களா? இதையெல்லாம் நிறுத்திட்டு இதை புதுசா கொடுத்தோம்னு சொல்லி இன்னைக்கு திமுக நாடகம் ஆடும். எனவே இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த கூட்டணிக்கு கொள்கையே கிடையாது. அந்த கூட்டணிக்கு கொள்கையே கிடையாது. என்னன்னா, இந்த ஒரு கதை நான் படிச்சேன், சொல்லட்டா? வெயில் நேரத்தை நல்லா தான் இருக்கும். நேற்று கூட சொன்னேன். அதாவது அந்த பொருந்தா கூட்டணின்றதுக்கு ஒரு கதை சொன்னேன். நம்ம செய்தி தொடர்பாளர் கூட சொன்னார், நீங்க அதை சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க நேயர் அப்படின்னாரு. நேயருடைய விருப்பத்திற்கு இணங்க, நம்ம நேயருடைய விருப்பத்திற்கு இணங்க அந்த கதையை சொல்றேன். எலியும் தவக்காலையும் நண்பர்களாச்சான். எப்படி சொல்லுங்கம்மா? ஏமா யாருமா? நீ கரெக்ட், நீ சொல்லுமா. எதுமா? எலியும் தவளையும் நம்ம ரெண்டு பேரும் இணைபெரியாதவர்கள். எங்கேயுமே நம்ம எங்க போனாலும் ஒன்றாகத்தான் போகணும், எங்க போனாலும் ஒன்றாகத்தான் செய்யணும், சாப்பிட போனாலும் ஒன்றாகத்தான் சாப்பிடணும்னு சொல்லி அதுக்கு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லி தங்கள் வால்ல எலி வால்ல கட்டிக்கிட்டான். தவக்கலைக்கு வால் கிடையாதுல்ல, வால் இருக்காமா? வால் இருக்காது, கால்ல கட்டிக்கிட்டான். சரின்னு கொஞ்ச நாள் எலி வந்து நல்லா சாப்பிட்டு இதா இருக்கு. வெளியே ஏன் தவக்கலைக்கு தண்ணி நோக்கம் வந்து அங்க பக்கத்துல தண்ணி இருந்துச்சு. ஏன் தவ வா நண்பா, உனக்கா நான் கூடயே இருந்தேன், தியாகம் பண்ணேன் இவ்வளவு நாள். எனவே நான் வந்து உங்களோட, ஏன்னா நான் தண்ணி குடிக்கணும், ஏன்னா தண்ணி போனா தான் எனக்கு வாழ்க்கை இருக்கு, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு போய் ரெண்டு பேரும் சரி வாங்க அப்படின்னு எலியும் சரின்னு சொல்லிடுச்சு. கூடவே போகுது. தண்ணியை பார்த்தோன்னா எலிக்கு பயம் வந்துச்சு. தண்ணியை நீருக்குமா எலி? வாழ முடியுமா? ஏமா வாழ முடியுமா தங்கச்சி?
என்னப்பா கண்ணுல எரியுதப்பா, ஏதோ சூனியம் வச்சுட்டாங்க. எலிக்கு வந்து பசி பசி அது பயம் வந்துருச்சு. தவளை தண்ணியில இறங்கணும்னா தண்ணியே மறந்துருச்சு. தண்ணியே மறந்து எலி என்ன செய்யுது, நீந்துது. இதனால நீந்த முடியல. கடைசியில வயிறு உப்பி போச்சு. உப்பு போகும்போது ஐயோ உயிரை பாதுகாக்கணுமே சொல்லி வேகமா இழுத்துட்டு வந்து கடைசியில தரைக்கு வந்தா தவளையும் செத்து போச்சு, கடைசியில எலியும் செத்து போச்சு. அது மாதிரி இந்த திமுக கூட்டணி இன்னைக்கு கொள்கையற்ற கூட்டணி, பொருந்தாத கூட்டணி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களிலும் ஒரே கொள்கையோடு இவங்க மக்களை சந்திக்கவில்லை. எனவே இன்னைக்கு யார் வேட்பாளர், அதனுடைய தலைவரை ராகுல் காந்தியை பிரதமராக்க மாட்டோம்னு சொல்றதுதான் கேரளாவில காங்கிரஸ் உடைய. அதே காங்கிரஸ்காரங்களை எனக்கு ஓட்டு வேணும் கம்யூனிஸ்ட்காரன் சேர்த்து ஓட்டு கேட்கறிய, சோத்துல உப்பு போட்டு போற, உப்பு போட்டு சாப்பிடுற காங்கிரஸ்காரன் ஓட்டு போடுவானா? ஏப்பா போடுவாங்களா? ஏன் என்னங்கப்பா போடுவாங்களா? சோத்துல உப்பு போட்டு போடுறோம் சாப்பிடுவாங்க. என் தலைவனை தோக்கடிக்கணும்னு நினைக்கிறேன், உன் கட்சி வேட்பாளர் நான் தோக்கடிப்பேன்னா அப்படி சொன்னா தான் காங்கிரஸ்காரன், உண்மையான காங்கிரஸ்காரன். என்ன உண்மையா சொல்றீங்க? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தை மம்தா பானர்ஜியும் காங்கிரஸ் கூட்டணி, அதே மாதிரி முரண்பட்ட கூட்டணி. அதே மாதிரி கெஜ்ரிவால் கூட்டணி. உங்களுக்கு தெரியும் எல்லா மாநிலங்களும் முரண்பட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த கூட்டணி வந்து ஆட்சிக்கு வரும் என்பது நடக்காத காரியம். எனவே இன்னைக்கு நடக்காததை சொல்லி நான் நந்தா தானே இந்தியா கூட்டணி ஜெயிச்சா தானே நான் கேஸ.